என்ன நசீமாக்கா நீங்க இப்படி பண்ணிட்டீங்க? ஏன் சேதுலி, நான் என்ன பண்ணேன்? இல்லக்கா, நீங்க பார்த்த மாப்பிள்ள ரிவர்டட் முஸ்லீமாமே. சேதுலி, நீ என்ன சொன்ன? நல்ல தீன் உள்ள பையனா வேணும் அப்படின்னு சொன்ன. எனக்கு தெரிஞ்ச பசங்கள்லயே இந்த பையன் தான் அஞ்சு வேளை தொழுதுகிட்டு தீன் உள்ள பையனா இருந்தான். அதனாலதான் சரி உன் தங்கச்சிக்கு பொருத்தமா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அதெல்லாம் சரிதான்க்கா. ஆனா அவங்க குடும்பம் முஸ்லீம் குடும்பம் இல்லையே, அவங்க அம்மா அத்தா எல்லாம் வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கலையே. செயதிலி, இது அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம்ப்பா. இஸ்லாத்துல எந்த நிர்பந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு அல்லாஹ் தெளிவா குரான்ல சொல்லியிருக்காமா. இந்த பையன் இஸ்லாத்துல தெளிவா புரிஞ்சுக்கிட்டு ஏத்திருக்கான். அதுக்கப்புறம் என்ன செய்திலி உனக்கு? அதெல்லாம் சரிதான்க்கா. திடீர்னு முஸ்லீமான அவங்களுக்கும் பரம்பரை முஸ்லீமா இருக்கிற நமக்கும் எப்படிக்கா பழக்க வழக்கம்லாம் செட் ஆகும்? அது மட்டும் இல்லாம புதுசா முஸ்லீமா ஏத்திட்டு இருக்காங்க, அவங்க விஷயம்லாம் அவ்வளோலாம் ஒன்றும் தெரியாது இல்லைங்கக்கா. செயதிலி, பரம்பரை முஸ்லீமா இருக்கவங்க எல்லாம் எல்லாருமே மார்க்க அறிஞர்களாவா இருக்காங்க? ஒரு நல்ல முஸ்லீம்ன்றது அவங்க பரம்பரையிலயோ பேர்லயோ இல்ல செயதிலி, அவங்க எண்ணத்துலயும் அவங்க செயல்லையும் இருக்கிறதுதாம்மா. அந்த பையன் புதுசா இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாலுமே அந்த பையன்கிட்ட இஸ்லாத்தோட நிறைய நன்மைகள்லாம் அவன்கிட்ட இருக்குப்பா, நற்குணங்களும் நிறைய இருக்குப்பா, அஞ்சு வேளை தொழுகையாளியாவும் இருக்கான்ப்பா. அதனாலதான் உன் தங்கச்சிக்கு பொருத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கப்புறம் உன் இஷ்டம், உன்னோட தனிப்பட்ட கருத்துப்பா. நீ உன் தங்கச்சிக்கு பொருத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு தான் உனக்காக சொன்னேன் நானு. உன்னோட தனிப்பட்ட விருப்பம்ப்பா, நீ பொண்ணு கொடுக்கறதும் பொண்ணு கொடுக்காததும் உன்னோட இஷ்டம்ப்பா.